இப்போது திருத்தம் செய்து வெளியிடுகிற போது அதன் பெயரை மாற்றிவிட்டார்கள். இப்போ கேட்கிறேன் அருள்மொழி, மாற்றப்பட்ட சட்டத்தினுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமா? IPC, CrPC. இது கொஞ்சம் விளைஞ்ச வக்கீல், அதனால தெரியுங்கிறாங்க. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லி இருக்கிறார், நீ என்ன மாற்றினாலும் நான் IPC என்று தான் சொல்வேன். எனக்கு இத்தனை நாள் ஆயிற்று, அந்த பெயர் எல்லாம் வாயில் வரல, அதனால் வழக்கத்திற்கு மாறாக எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். Indian Penal Code, Bharatiya Nyaya Sanhita, CrPC Bharatiya Nagarik Suraksha Sanhita, Evidence Act Bharatiya Sakshya. யாருக்காவது புரியுதா? தமிழ்லையா? அதான் இந்தியன் பீனல் கோட் எல்லாருக்கும் தெரியும், IPC, CrPC, evidence act. இப்போ இந்த மசோதா வருவதற்கு முன்னால் இதை உள்துறை அமைச்சகத்தின் குழுவிலே வைத்து விசாரிக்கிறார்கள், விவாதிக்கிறார்கள். நம்முடைய கட்சியிலிருந்து மாநிலங்களவையில் நம்முடைய கட்சியின் சார்பாக நான் நம்முடைய வழக்கறிஞர் NR இளங்கோவனை அதில் நியமித்திருக்கிறேன். மிகச்சிறப்பாக அவர் செயலாற்றினார். எப்படி சொல்கிறேன் என்றால், அதில் இருந்த உறுப்பினர்கள் மட்டுமில்லை, அமித்ஷா அகமதாபாத்தில் போய் சொன்னார், திமுக உறுப்பினர் NR Elangovan கொடுத்த திருத்தங்களில் 16ஐ 12 இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது என்று சொன்னார். 16இல் 12 ஏற்றுக்கொண்டது என்று. திருத்தங்களை செய்ய முடிந்ததை தவிர இந்த பெயரை மாற்ற முடியவில்லை. அதுபோலத்தான் இப்போது நான் சொல்லுகிற இந்த குடியுரிமை சட்ட திருத்தம். குடியுரிமை என்பது நீங்களும் நானும் இந்திய குடிமகன், நமக்கென்று பல உரிமைகள் உண்டு, நமக்கென்று சில கடமைகள் உண்டு. இந்த நாடு என்பது நமக்கு ஒரு பெரிய பாதுகாவல், எல்லோருக்கும் அது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் சில பேர் குடியுரிமை இல்லாதவர்களாக இருப்பார்கள், விரட்டப்பட்டு வருகிறவர்கள், அந்நிய நாட்டிலே ஏதாவது சூழல் சரியாம இருந்தால் தப்பித்து வருகிறவர்கள். இப்போது தமிழ்நாட்டில் இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் இருக்கிறார்கள் குடியுரிமை இல்லாமல். அவர்கள் காலையில் வெளியே சென்று மாலையில் திரும்புவார்கள் முகாமுக்கு. பொருள் ஈட்டலாம், சேர்க்கிற பொருளில் உடைமை ஒன்றை அவர்கள் வாங்கிவிட முடியாது, அவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. இப்படிப்பட்ட சங்கடங்கள் இருக்கிற போது இந்த குடியுரிமை சட்டத்தில் பாரதிய ஜனதா அரசு ஒரு திருத்தம் கொண்டு வருகிறது. என்ன திருத்தம்? மனிதாபிமானம் உள்ளதை போல தோன்றும். என்ன திருத்தம் என்றால், பக்கத்தில் இருக்கிற 3 நாடுகள், பக்கத்தில் அண்டை நாடு பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இந்த 3 நாடுகளிலுமிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறவர்களுக்கு இந்தியா குடியுரிமை வழங்கும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தை போல அகதிகளாக வருகிறவர்களுக்கு இந்தியா குடியுரிமை வழங்கும் மகத்தான நல்ல முயற்சி என்று சொல்லுகிற போது யார் யாருக்கு என்ற கேள்வி வருகிறது.
5 மதங்களை சொல்கிறார்கள். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், புத்தர்கள், அதே போல சீக்கியர்கள். இந்த 5 மதத்தை சார்ந்தவர்கள் அங்கே பாதிக்கப்பட்டு வந்தால் குடியுரிமை வழங்கப்படும். இதில் உங்களுக்கு என்ன தெரிய வந்தது என்று நான் கேட்பதற்கு நேரம் இல்லை. கேட்காமலேயே சொல்கிறேன், நன்றாக கவனியுங்கள். இவர்கள் சொன்ன இந்த 5 மதங்களில் ஒரு முக்கியமான பெரிய மதம் இடம்பெறவில்லை. இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், புத்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் இல்லை. நானோ தமிழச்சியோ நம்முடைய கட்சியில் இருக்கிறவர்களோ இடதுசாரியை சார்ந்த தோழர்களோ எதிர்த்து பேசலாம், காங்கிரஸை சேர்ந்தவர்கள் எதிர்த்து பேசலாம். வேறு என்ன செய்ய முடியும்? எதிர்த்து பேசினால் காதில் வாங்கலாம், வாங்காமல் போகலாம், பதிவாகலாம். ஆனால் தொலைக்காட்சியிலே காட்ட விருப்பமில்லை என்றால் காட்டாமல் போகலாம். பத்திரிகைகளிலே விருப்பம் இருந்தால் வெளியாகலாம், இல்லாவிட்டால் வராது. உங்கள் யாருக்கும் தெரியாது. அரசாங்கமும் தன் விருப்பத்திற்கு அதை செய்து கொண்டே போகும் என்றால் இன்னொரு மாற்று வழி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒன்று, குறிப்பாக மாசுவுக்கு. அதை தவிர 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்காக சொல்லுகிறேன். மிக முக்கியமாக நாங்கள் ஒன்றை செய்திட முடியும். என்ன செய்யலாம் என்றால் திருத்தங்கள் கொடுக்கலாம். We can give amendments. இந்த சட்டத்தில் இந்த திருத்தத்தை கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கொடுக்கிற அந்த திருத்தத்தின் மீது விவாதம் நடக்கும். கடைசியாக வாக்கெடுப்பு நடக்கும். வாக்கெடுப்பு குரல் வாக்கெடுப்பு மூலமாக நடக்கும். கழகத்தின் சார்பில் நான் கொடுத்த திருத்தம் என்ன தெரியுமா? ரொம்ப சாதாரணமான திருத்தங்கள். ரிலிஜியஸ்லி பர்சிக்யூட்டட் என்று வருகிறது அல்லவா, அங்கே எத்தனிக்கல் என்று ஒன்றை சேர்த்து மத ரீதியாக மட்டுமில்லை, இன ரீதியாகவும். நம்பர் 1. அடுத்தது 2, இந்த 3 நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானோடு இலங்கை என்பதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக இந்த 5 மதங்களோடு முஸ்லிம்கள் என்பதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றே திருத்தங்கள், மூன்றே சொற்கள் தான். ஒன்று இன ரீதியாக, ஒன்று இலங்கை என்ற நாடு, இன்னொன்று முஸ்லிம்கள். இவ்வளவுதானே. இதை செய்திருந்தால் குழப்பமே இல்லை. ஆனால் அவர்கள் ஏற்கவில்லை. காரணம், அவர்கள் நோக்கமே அதுதான். பின்னர் என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், குரல் வாக்கெடுப்பில் தோற்று போனதாக சொன்னவுடன் நான் மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும் என்று கேட்கிறேன். கேட்கிற உரிமையும் உண்டு, அதை நடத்திட வேண்டிய பொறுப்பும் அவைக்கு உண்டு. வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. கவனியுங்கள் தோழர்களே, அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை வெறும் 5. பாரதி இருந்தார், இளங்கோவன் இருந்தார், நான் இருந்தேன், இன்னும் 2 பேர் இருந்தார். எங்களுக்கு கிடைத்த வாக்குகள் எத்தனை தெரியுமா அந்த திருத்தத்திற்கு? 99.
திமுக ஒரு மாநில கட்சி. இந்திய நாட்டின் தென்கோடியில் இருக்கிற மாநிலம் அந்த கட்சியை கொண்டு வருகிற திருத்தத்திற்கு 5 பேர் இருக்கிற கட்சிக்கு 99 பேர் ஆதரவு. அரசாங்கத்திற்கு ஆதரவாக எத்தனை தெரியுமா? 124. அந்த 124இல் இதுதான் ரொம்ப முக்கியம், 13 வாக்குகள் அதிமுகவினுடையது. இப்போது அந்த 124இல் 13ஐ கழியுங்கள், 111. அந்த 13 இந்த 99ஓடு சேர்த்து விடுங்கள், 112. அதிமுக மட்டும் அன்றைக்கு நிலையாக இந்த திருத்தத்தை ஆதரித்திருந்தால் அந்த மசோதாவில் இந்த திருத்தங்கள் வந்திருக்கும். சட்டம் வருகிற போது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடைத்திருக்கும், இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கிடைத்திருக்கும். இன்றைக்கு பல்வேறு பகுதிகளிலே இந்தியாவில் நடைபெற்ற இன்னும் நடக்க இருக்கிற போராட்டங்களை தடுத்திருக்கலாம். ஆக பெரும் பாதகத்திற்கு துணை போன கட்சி அதிமுக, மறந்து விடாது. இன்றைக்கு நான் பாரதிய ஜனதாவோடு தொடர்பில்லை என்று தேர்தலுக்காக சொல்கிறார்களே தவிர, அவர்கள் கொண்டு வந்த இது மாதிரி பயங்கர சட்டங்கள், படுபாதக சட்டங்கள், கேவலமான சட்டங்களுக்கு முழுமையாக பக்கத்தில் நின்றது அதிமுக. நீட் தேர்விலே தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு தாருங்கள் என்று கொண்டு வந்த தீர்மானத்தின் போது வெளிநடப்பு செய்த வீராவேசம் உள்ள கட்சி அதிமுக. கேளுங்கள், ஆதாரம் இருக்கிறது எங்களிடம், ஏதோ மேலோட்டமாக பேசவில்லை, ஆதாரங்கள் இருக்கின்றன. வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் வெளியே ஓடினார்கள், இங்கே வந்து பேசுகிறார்கள் நாங்களும் நீட் தேர்வுக்கு எதிர். அதைவிட மிக முக்கியமாக இஸ்லாமிய தோழர்கள் இருந்தால் சொல்லுவேன், எப்படி இப்பொழுது யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் என்று சொல்லுகிறார்களோ, பல மாநிலங்களிலே கொண்டு வந்து விட்டார்களோ, அது போல இதுவும் முத்தலாக் என்ற ட்ரிபிள் தலாக் சட்டம். முத்தலாக் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமியன் தன் மனைவியை தலாக் செய்தால் விவாகரத்து. பலருடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? தொலைபேசி எடுத்து தலாக் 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 என்று 3 முறை சொன்னால் விவாகரத்து என்று. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஊர் ஜமாத்தையெல்லாம் கூட்டி வைத்து ஒரு முறை தலாக் சொல்ல வேண்டும். அதற்கு பின் ஒரு கால இடைவெளிக்கு பின்னால், அதானமா கால இடைவெளிக்கு பின்னால் அங்கிருக்கிற ஊர் மக்களுக்கு முன்னால் அந்த பெண்ணையும் வைத்துக் கொண்டு இது நாள் வரை அவர்களுக்குள்ளே உறவு மலரவில்லையா, மலர்வதின் அடையாளமாக ஏதாவது வளர்கிறதா என்று பார்த்துவிட்டு தான் இரண்டாவதாக சொல்ல முடியும். இப்படி 3 முறை சொல்லுகிற போதுதான் அது செல்லுபடியாகும். ஆனால் இந்த